வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் உங்களுக்கு மன அமைதி, மன நிம்மதி, மன மகிழ்ச்சி பெருகட்டும். அதோடு உங்களுடைய ஆசைகள், லட்சியங்கள், விருப்பங்கள் வெற்றி பாதையில் சென்று வெற்றி அடையவும் அந்த இறை அருளும் குரு அருளும் உங்களுக்கு கிடைக்கட்டும். முதலில் இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்கள், திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ குரோதி வருட மாசி மாதம் 18ஆம் நாள், ஆங்கிலத்தில் 2/3/2025, ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளுக்கான திதி இரவு 9:03 வரை திருதியை திதியும் பின்பு சதுர்த்தி திதியும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் காலை 11:23 வரை உத்திரட்டாதி நட்சத்திரமும் பின்பு ரேவதி நட்சத்திரமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாம யோகம் மதியம் 12:40 வரை சுப நாமயோகமும் பின்பு சுப்ர நாமயோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் காலை 10:36 வரை தைத்துளை கரணமும் பின்பு இரவு 9:03 வரை கரசை கரணமும் காணப்படுகிறது. அதன் பின் வனுசை கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் அமிர்த யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் மாலை 1:53 முதல் 6:23 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான யமகண்டம் மதியம் 12:23 முதல் 1:53 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் 3:23 முதல் 4:53 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் மேற்கு திசையில் சூலம் காணப்படுகிறது. அதற்கான பரிகாரம் வெள்ளம். மேற்கு திசையை நோக்கி அவசியமாகவும் அவசரமாகவும் தேவை இருப்பவர்கள், பயணிக்க வேண்டியிருப்பவர்கள், தேவைக்காக பயணிக்க வேண்டியிருப்ப வெள்ளத்தை தானமாக கொடுத்து செல்லலாம். இன்று திருதியை திதி. அப்போ இன்றைக்கு நீங்கள் கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா, கடன் கொடுத்தீங்க அல்லது கடன் வாங்கினீங்க, உங்கள் ஆயுள் காலம் முதல் அந்த கடனை ஒன்று திருப்பி கட்டணும், திருப்பி வாங்கிக்கிட்டு இருக்கணும். அப்போ இந்த திதியில் கடன் கொடுக்கறதுக்கு நல்லதாக இல்லை.
அப்போ இன்றைய காலத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடம்பரமான விடயங்கள் அப்படின்னு சொல்லப்படுற நகை, உடை, சினிமா, களியாட்டங்கள் போன்ற விடயங்களில் நீங்கள் பேச்சுவார்த்தைகள் செய்வதோ ஆரம்பிக்கிறதோ செய்யலாம். திருமணம் சம்பந்தப்பட்ட விடயங்களும் ஓரளவுக்கு இன்றைக்கு சிறப்பாக இருக்கிறது. அடுத்து காலை நேரங்களில் இந்த விடயங்களை செய்யலாம். அதன் பின் ஒரு 10:30 10:30க்கு பிறகு நீங்கள் நீர் சம்பந்தப்பட்ட விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஹோட்டல் தொழிலில் இருக்கக்கூடிய பானம் தயாரிப்பு அதுகளை ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி விவசாயத்துக்கு நீர் பாய்க்கிறது, விவசாயம் சம்பந்தப்பட்ட விடயங்கள், மீன்பிடி சம்பந்தப்பட்ட விடயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக இன்றைய நாளுக்கான ராசி பலனை காண்போம். ராசி பலன் இது ஒரு பொது பலனாகும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் ராசி உங்களோட ஜாதகத்தை எடுத்து அதில் இருக்கக்கூடிய லக்னாதிபதி யார் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி ராசி யாருன்னு பார்க்கணும். உங்களுடைய தசா புத்தி மகா திசை என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். எந்த புத்தி நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் சொல்கிற விடயங்களை ராசி அப்படின்னு தான் நம்ம குறிப்பிடுவோம். ஏன்னா அது மேச ராசி, ரிஷபராசி, மிதுன ராசின்னு தான் வருது. அப்போ ராசின்னு தான் நம்ம குறிப்பிடுவோம். நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் லக்னத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஒப்பிட்டு பார்க்கணும். சரி, லக்னமும் ராசியும் ஒப்பிட்டு பார்க்க சொல்லுறேன், இந்த மகா திசையும் புத்தியும் ஏன் பார்க்க சொல்கிறேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு குழப்பம் இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு அவயோகி திசையோ அவயோகி புத்தியோ, சூன்யாதிபதி திசையோ சூன்யாதிபதி புத்தியோ, முடக்காதிபதி திசையோ முடக்காதிபதி புத்தியோ, கர்ம நட்சத்திரத்தில் இருக்கிற ஒரு கிரகத்திட தசையோ புத்தியோ அப்படி போச்சுன்னா நாங்கள் எவ்வளோதான் யோக பலன் சொன்னாலும் அந்த யோகனை உங்களால் அனுபவிக்க முடியாது. அப்போ எப்போவுமே தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம ஒரு பரிசீலனை செஞ்சு நம்ம ஜாதகத்தில் என்ன நடக்குது, என்ன இப்போ ஒரு நிலை. இப்போ நம்ம சாதாரணமாக விடயங்களை பார்ப்போம். ஒரு பேப்பரை எடுத்தால் ஒரு நியூஸ் பேப்பர்லையோ இன்றைக்கி மொபைலில் எல்லாம் பார்த்துக்கிட்டோம். அந்த மொபைலில் இப்படி தட்டி பார்ப்போம். இன்றைக்கி ஒரு வாகனம் வாங்க இருப்பவனுக்கு வாகனத்தினுடைய நிலை என்னென்னு அவன் தெரிஞ்சுக்கொள்கிறான். அதுக்கு பிறகு அவன் வாங்குறதா இல்லையாங்கிறத முடிவு பண்ணுறான். அப்புறம் பொருளாதார நிலவரங்கள், விலைவாசிகள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சால் தான் குடும்பத்தை நடத்தலாம், தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். அதே மாதிரி தான் உங்களுடைய நிலைமைங்களை நீ தெரிஞ்சுக்கொள்ளணும். நாங்கள் நல்லா இருக்கோம், வைத்தியசாலைக்கே போக மாட்டோம் அப்படின்னா கூட ஒரு வருஷத்துக்கு ஒருக்காவோ 2 வருஷத்துக்கு ஒருக்காவோ ஒரு மெடிக்கல் செக்கப் எடுக்கிறதுல தப்பு இல்லையே.
இதை உறுதிப்படுத்துறது. அதே போல தான் ஜாதகத்தையும் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உறுதிப்படுத்திக்கணும், நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். அப்போ தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கனாலே அதை ஒப்பிட்டு உங்களுக்கு அந்த வாழ்க்கையை நடத்தி செல்லலாம். அப்போ எப்போவும் லக்னம் ராசியை ஒப்பிட்டு உங்கள் பலனை அன்னைக்கு நாள் பலனை பார்த்துக்கொள்ளுங்க. தசை பற்றியை தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. அப்போ அதுக்கான விடயங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அப்போ முதல்ல இன்றைக்கி மேச ராசி நேயர்களை பார்ப்போம். இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் மன மகிழ்ச்சியான நாள். குடும்பத்தில் சந்தோஷங்கள் பெருகக்கூடிய நாள். குடும்பத்தில் கணவன் மனைவிடையே அந்யோன்யங்கள் பெருகக்கூடிய நாள். அதே மாதிரி உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். சேமிப்புகள் பெருகக்கூடிய நாள். வெளிநாட்டு சொத்துக்கள் அல்லது வெளிநாட்டில் இருந்து யாராவது உங்களுக்கு சில உதவிகள் செய்யக்கூடிய நாளாகவும் இருக்கிறது. அப்போ இல்லைன்னா குடும்பத்தில் இருக்க ஒருத்தர் வெளிநாடு போய் அங்கே செட்டில் ஆகக்கூடியதோ, இல்லை அங்கேருந்து வெளிநாடு போனால் ரொம்ப நாளைக்கு கழித்து உங்களுக்கு வருமானங்களை அனுப்பக்கூடியவரோ, இன்று உங்களுக்கு ஏதோ விதத்தில் மனமகிழ்ச்சி, குடும்ப சந்தோஷம், உங்களுடைய தன பெருக்கிறதுக்கோ அல்லது உங்களுடைய வாக்குக்கான மதிப்புகள் பெருகிறதுக்கோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இப்போ இன்றைய நாள் உங்களுக்கு நன்மைக்குரிய நாள். மேலும் இந்த நன்மையை நீங்கள் பெருக்கிக் கொள்றதுக்கு மகாவிஷ்ணு வழிபாடு, புத பகவான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்திரா வழிபாடு, இதோட எப்பவும் சொல்கிற மாதிரி குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு செய்வது சிறப்பை தரும். அடுத்து ரிஷபராசி நேர்களே, இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் ஆசைகளை அதிகமாக நீங்கள் மன கவனம் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு உடல்நல கோளாறோ இல்லை மனநல கோளாறோ இன்றைக்கி கொஞ்சம் மனக்குழப்பமாக ஏற்படுறதுக்கு வாசி. அப்போ என்ன பண்ணணும்? ஆசைகளை எப்பவுமே பகுத்தறியணும். ஆசையை தவிருங்கிறது யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏதோ ஒரு விஷயத்தில் ஆசைங்கிறது மனித உடலில் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஆசையை பரிசீலனை செய்யணும். இந்த ஆசை சரியான ஆசையா, இந்த ஆசை சரியாக செயற்படுமா, இந்த ஆசை மூலியமாக இது நடக்குமா அப்படின்னு நீங்கள் சரியாக பரிசீலனை செய்துட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஆசை சீரமைத்தல் அப்படின்னு சொல்லி ஒரு மகான் ஒரு பாடத்தையே கொடுத்துருக்காரு. அதை இலங்கையில் பல நிறுவனங்கள், அதாவது சங்கங்கள், மன்றங்கள் மூலியமாக கற்பிக்கப்படுது. அப்போ நான் ஒருத்தரை பற்றி நான் இங்கே ப்ரொமோஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே வரல, அவருடைய கருத்துக்களை நான் சொல்கிறேன். அதுகளை நீங்கள் தேடி படிக்கலாம். ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், இந்த மாதிரியான நிறைய விடயங்களை அவர் இந்திய காலகட்டத்துக்கு தேவை மாதிரி செஞ்சுருக்காரு. அப்போ உங்கள் ஆசைகளை சீரமைச்சுக்கொள்ளுங்க.
சிலாக்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாகவும் இன்றைக்கி சில விஷயங்கள் நடக்கலாம். அப்போ அவங்க மேலேயும் அவதானம், உங்கள் ஆசைகளை அவதானத்தோடு அந்த ஆசைகளை அதிகமாக போட்டு குழப்பாமல், என்ன எங்களுக்கு இவ்வளோ விருப்பங்கள் இருக்கே நடக்குது இல்லையே அப்படின்னு. எல்லாருக்கும் எல்லா விஷயமும் நடந்துடாது. அதை சரியாக ஒருங்கிணைச்சு இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கான வழிகள் பிறக்கும். சரியான ஆசையாக இருந்தால், தேவையற்ற ஆசையோ தகுதிக்கு மீறிய ஆசையோ என்ன, சில ஆசைகளை நம்ம படுவோம், எங்களுக்கு தேவைன்னு நினைப்போம். ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஆழ் மனசில் இருக்கிற பிரம்மம் உங்களுக்கு என்ன சொல்லும்னா, தகுதி இல்லை, நீ அதுக்கு தகுதி அற்றவன்னு சொல்லும். அப்போ உங்களால் உங்கள் மனசையே முதல்ல உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளேயோ நீங்கள் சொல்கிறதை ஏற்று வைக்க முடியலைன்னா இந்த பிரபஞ்சம் எப்படி ஏற்றுக்கொள்ளும்? முதல்ல அதுக்கு நீங்கள் தயார்படுத்துங்க உங்களை. ஆழ் மனசு, அகத்தாய்வு, அகத்தவம் அப்படிங்கிற பல விஷயங்களூடாக நீங்கள் உங்களை நீங்கள் வந்து தெளிவுபடுத்தி கொள்ளலாம். இப்போ இதை மேலும் நீங்கள் வந்து வளர்த்து கொள்றதுக்கு, அதாவது இந்த விஷயங்கள் நன்மைகள் பெறுவதற்கு இன்றைக்கி லக்னாதிபதி அல்ல ராசியாதிபதியினுடைய உங்களுக்கு ராசியாதிபதியினுடைய அருள் தேவை. அதுதான் சுக்கிர பகவான், மகாலட்சுமி வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, இவங்களோட வழிபாடுகள் செய்யுங்க. இதோட எப்போ நான் சொல்கிற மாதிரி குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு செய்யுங்க. அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொன்னால் முக்கியமாக ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தில் இருப்பவங்க, வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட தொழில் செய்பவங்க கொஞ்சம் தொழிலில் கவனமாக இருங்க. அதே மாதிரி ஆன்லைன் மூலமாக தொழில்கள் செய்பவர்கள், படிப்பவர்கள் எல்லாருமே கொஞ்சம் இன்றைக்கி அவதானமாக இருக்கணும். செலவுகள் செய்யும் போது அதனுடைய அளவுகளை, இந்த செலவுகளை எப்படி செய்கிறதுங்கிறத சரியான முறையில் செய்கிறீங்களா? இந்த செலவு நம்ம செலவழிக்கிற சரியான பொருளுக்கான சரியான இதை செலவு செய்கிறோமா? இந்த மாதிரி விடயங்களை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து செய்கிறது. வெளிநாட்டு தொடர்புகள் அப்படிங்கிற விடயத்தில் கொஞ்சம் அவதானம் செலுத்துறது. அதே மாதிரி ஆசைகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் உச்ச நிலைகளை தொடணுங்கிறது, போக நிலைகளை தொடணுங்கிற நினைக்கிறது, அதற்காக செயற்பாடுகள் செய்வதெல்லாம் இன்றைக்கி கட்டுப்பாடோடு இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். மேலும் இந்த நாளை சிறப்பை பெருக்கிக் கொள்வதற்கு நீங்கள் அதாவது வரக்கூடிய விதங்களிலிருந்து அனுகூலமாக மாற்றிக்கொள்வதற்கு சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, தர்மசாஸ்திர வழிபாடுகள் செய்வது இன்றைய நாளில் சிறப்பை தரும். எப்பவும் சொல்கிற போகிற மாதிரி கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு அனைவருக்கும் பொதுவான விடயங்கள். கடக ராசி நேயர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் உங்களுடைய ஆசை சம்பந்தப்பட்ட விஷயம் அதில் கவனமாக இருங்க. உங்கள் ஆசைகளை இப்போ நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னா, உங்கள் ஆசைகளுக்கு முன்னேற்றத்தினால உங்கள் தந்தையை போட்டு ப்ரெஷர் கொடுப்பீங்க. நான் தந்தை இப்போ எனக்கு இல்லையே, நான் கல்யாணம் கட்டிட்டேன் அப்படின்னாலும் அந்த இடத்துல யார் இருப்பா? உங்களுடைய கணவர் இருப்பார். தந்தை இல்லாதவங்களுக்கு கூட யாரோ வழி நடத்த ஒருத்தர், அவங்களுக்கு உங்கள் ஆசைகளை கொடுப்பீங்க. இதனால வரும். அப்போ ஆசை சீரமைத்தல், ஆசை சம்பந்தப்பட்ட விடயங்களை தெளிவுபடுத்தி கொள்வது உங்களுக்கு நன்மையை தரும். அப்போ இது ஒரு முக்கியமான விஷயம். மற்றது மூத்த சகோதர சகோதரிகள் விடயங்களில் இன்றைக்கி அவங்க ஏதாவது ஒரு வார்த்தை கூட உங்களுக்கு பேசிடலாம், கொஞ்சம் பொறுமையை சாதிங்க, வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விடயங்கள், எதிர்பார்த்த லாபங்கள் அல்லது வருமான விடயம், இதிலெல்லாம் அதிக எதிர்பார்ப்போ வருமானங்களையோ எதிர்பார்க்காமல் இருந்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பை தரும். மேலும் இந்த சிறப்பை வளர்த்துக்கொள்வதற்கு சூரிய பகவான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, இதோட கூடி குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகள் செய்து கொள்ளுங்க. அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைக்கி உங்களுக்கு யோகமான நாள். தொழிலில் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ஆண் வாரிசு மூலியமாக அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அதே நேரத்தில் தொழில் ஏதாவது ஒரு விஷயத்தில், அதாவது வியாபாரங்கள் செய்து கொண்டிருந்து அதுக்கு ஏதாவது நஷ்ட ஈடுகள் பெற வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தாலோ, இன்சூரன்ஸ் ரீதியாக வரக்கூடியதாக இருந்தாலோ, எதிர்பாராத டெண்டர்கள் உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. இப்போ ஏதோ விதத்தில் தொழில் ரீதியாகவோ அல்லது வருமான ரீதியாகவோ அல்லது தடைப்பட்ட காரியங்கள் செயற்படுறது ரீதியாகவோ, சிலருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு அறுவை சிகிச்சையை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருந்திருக்கும். அது வாழ்வா சாவாங்கிற போராட்டங்கள் இருந்திருக்கலாம் பல பேருக்கு இருக்குது வாழ்க்கையில். அதில் இருந்து விடுவதற்கான வழியோ அல்லது முழுமையாக விடுபடக்கூடிய சூழ்நிலையோ இன்றைய நாளில் இருக்குது. அப்போ இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நன்மைக்கிற நாள். அதாவது நம்ம யோகம் யோகம்னு பேசும்போது 10 கோடி ரூபாய் கிடைக்கிறது யோகம் இல்லை, அது மட்டுமே யோகமும் இல்லை. எங்களுக்கு இங்கே 1 லட்ச ரூபா கடன் இருந்தாலும் அதை நம்ம தீர்த்துட்டு நம்ம நிம்மதியாக ஒரு பெருமூச்சு விடுவோம் தெரியுமா?
அந்த மூச்சு விட்டாலே அது யோகம்தான். ஒருத்தருக்கு வேலையே இல்லாமல் இருக்குது, தொழில் சரியாக அமையலை, அவருக்கு ஒரு சரியான தொழில் அமையுது, யோகம்தான். அப்போ யோகங்கிறது நீங்கள் நினைக்கக்கூடாது லட்சக்கணக்கில் வந்தால் தான் யோகம், அதிர்ஷ்டம் கிடைச்சா தான் யோகன்றது இல்லை. இருக்க பிரச்சனையிலேருந்து தீர்வு பெற்றாலும் யோகம்தான். ஒருத்தருக்கு கேன்சர் கட்டி இருக்குது, அந்த கட்டி தானாக கரைஞ்சிட்டாலோ ஆப்ரேஷனில் அறுவை சிகிச்சையில் எங்களுக்கு பாதிப்பு இல்லைனாலும் யோகம்தான். எந்த விதத்தில் யோகம் வருதுங்கிறது இன்றைய நாளில் நீங்கள் பாருங்கள். இந்த யோகத்தை தக்க வைத்துக்கொள்ளும் பெருக்கிக் கொள்வதற்கும் நீங்கள் எப்போவும் ஆஞ்சநேயர் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு. என்ன எதுக்கெடுத்தாலும் இந்த சிவபெருமானை சொல்கிறேன் அப்படின்னா, சிவன் தான். சிவன் அப்படிங்கிறது எங்களுடைய ஆன்மாவின் மறு பகுதி. ஏன் அப்படின்னா, ஒரு நம்ம தமிழில் ஜீவன் அப்படின்னு சொல்கிறது இந்த ஆன்மாவுக்கு தான் சொல்கிறோம். இந்த ஜி சமஸ்கிருத வேர்ட் புகுத்தப்பட்ட ஒரு எழுத்தாக இருக்குது. அப்போ அந்த ஜிக்கு பதிலாக என்ன போடுவோம் அப்படின்னா சி போடுவோம். சீவன், சிவம், சீவன், சிவன் எல்லாமே ஒன்று. அப்போ இந்த ஆன்மா, அந்த சிவபெருமான் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய பறந்து விரிந்து இருக்கக்கூடிய, எல்லை இல்லாமல் விரிந்து இருக்கக்கூடிய அந்த சிவம் தான் இந்த ஆன்மாக்குள்ளே இருக்க ஒரு துளியாக இருக்குது. ஏன் அப்போ நம்ம கடவுளாக முடியலை அப்படின்னா, பஞ்ச புலன்னு சொல்லப்படுற கண்ணு, காது, மூக்கு, வாக்கு, தோல், இதுக்கு நாங்கள் அடிமையாகி இருக்கிறோம். எப்போ இதிலிருந்து வெளியே வர்றோமோ அப்போ அந்த சிவன் நமக்குள்ள முழுமையாக இயங்க ஆரம்பித்து அவரோட உணவு பெற்று நாமளும் அந்த நிலையை அடைஞ்சிருவோம். இப்போ நம்ம சொல்ல வேண்டியது அப்போ சிவபெருமான் வழிபாடு எப்பவும் சொல்கிறது தான். குலதெய்வ வழிபாடு, கர்ணநாத வழிபாடு, யோகாதி வழிபாடு செய்வது இன்றைக்கி நாள் சிறப்பு. அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைக்கி நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்னென்ன விஷயம் நீங்கள் வந்து இது பண்ணணும் அப்படின்னா, முதல்ல தந்தை வழி சம்மந்தப்பட்ட உறவுகள். எனக்கு தந்தை இல்லைன்னு சொல்கிறவங்க தந்தை வழி உறவுகளை பார்க்கலாம், அல்லது தந்தை ஸ்தானத்தில் இருக்கவன்னு பார்ப்போம். அப்படி இல்லை கணவனை கூட நீங்கள் பார்க்கலாம். அந்த விடயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக நீங்கள் கவனம் செலுத்தணும். ரெண்டாவது மேல் படிப்பு. தந்தை முதலாவது தந்தை சம்பட்ட விடயங்கள், தந்தை வழி உறவுகள். மூணாவது மேல் படிப்பு அல்லது பட்டய படிப்பு அல்லது டிகிரி, இந்த விடயங்களில் இருக்கவங்க அல்லது தன்னுடைய சூழ்நிலையை மாற்றவோ முன்னேற்றத்திற்கோ ஏதாவது ஒரு விடயத்திற்கு தன்னுடைய விடயங்களை புதிதாக சிட்டங்கள் தீட்டுவது, செயற்பாடுகள் செய்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்தது குடும்ப சம்பந்தப்பட்ட விடயங்களை இன்னைக்கு கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். இருந்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த சிறப்பை வளர்த்து கொள்வதற்கு நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, அதோட எப்பவும் சொல்லப்படும் குலதெய்வ வழிபாடு, கருணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அடுத்து துளாராசி நேர்களே, இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டமான நாள். தொழிலில் இன்சூரன்ஸுகள் எதிர்பார்த்திருந்தால் கிடைக்கக்கூடிய நாள். ப்ரொமோஷன்ஸ், தொழில் செய்கிற இடத்துல ப்ரொமோஷன்ஸ் அப்படிங்கிற பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு எதிர்பார்த்திருந்தால் இன்றைக்கி அதுக்கான வழியாக இருக்கும். இல்லை நீங்களே சில நிறுவனங்களில் நம்ம செய்கிற தொழிலேருந்து மேலே தொழிலுக்கு போவதுனா நம்மளே அப்ளை பண்ணலாம், ஒரு விண்ணப்பம் செய்யலாம். அவர்கள் மீண்டும் எங்களுடைய ப்ரொஃபைல்னு சொல்லக்கூடிய எங்களுடைய விவரங்களை, திறமைகளெல்லாம் அவங்க பரிசீலனை செஞ்சுக்கிட்டு இன்டர்வியூ, நேர்முக தேர்வு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு திருப்பி எடுப்பாங்க. அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண விரும்புனா அப்ளை பண்ணலாம். தொழில் மாற்றங்கள் சம்மந்தப்பட்ட விடயங்கள் செய்யலாம். கடன்கள், நீண்ட நாள் கடனுக்கான ஒரு வருமானம் கிடைச்சி அதை தீர்க்கலாம். நோயில் பாடுபட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த நோய்களை விடுபடுறதுக்கோ அதுக்கான ட்ரீட்மெண்ட்டின் மூலியமாக விடுபட்ட நாளாக இன்றைய நாள் இருக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா எதிரிகள், நீண்ட நாளாக உங்களுக்கு தெரியாமலே உங்களுக்கு மறைமுகமாக இருந்த எதிரிகளை இனம் காணுதல், இதுவே உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம். யார் உங்களுக்கு ஆப்படிக்கிறா, யார் உங்களுக்கு விரோதமாக செயல்படுறாங்கிறது தெரிஞ்சுக்கொள்கிறதே ஒரு நன்மைக்குரிய விஷயம். அப்போ இதுவும் ஒரு நன்மைக்குரிய விஷயம். இந்த நன்மைகளை பெருக்கிக் கொள்வதற்கும் மேலும் வளர்த்து கொள்வதற்கும் நீங்கள் எப்போதும் சொல்ல போல் ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயக பெருமான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாத வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகள் செய்யணும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைக்கி நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விதம் கணவன் மனைவி விடயத்தில் கவனம் செலுத்தணும். அதே மாதிரி திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள் இன்று எந்த ஒரு செயற்பாடுகளும் செய்யாமல் இருக்கிறது, திருமண சம்பந்தப்பட்ட விடயங்களில் பேசாமல் இருப்பது நன்மையை தரும். அடுத்தது நண்பர்கள் விடயத்தில், கூட தொழில் செய்பவர்கள் விடயத்தில், அதே நேரத்தில் பார்ட்னர்ஸ் பங்குதாரர்கள் விடயங்களில், இரண்டாவது குழந்தை விடயங்களில், உறவினர்கள் சம்பந்தப்பட்ட விடயங்களில் கொஞ்சம் அவதானமாக இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். நாளில் மேலும் உங்களுக்கு சிறப்பாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு மகாலட்சுமி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு செய்வது மேலும் சிறப்பை தரும். அடுத்து தனுசு ராசி நேர்களே, இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்வோம். தொழில் சம்பந்தப்பட்ட விடயங்களை கவனம் செலுத்துங்க. தொழில் உங்கள் கூட பணி செய்பவர்கள், மேலதிகாரி சம்பந்தப்பட்ட விடயங்களை கவனம் செலுத்துங்க. 2, உடல் சம்பந்தப்பட்ட விடயங்களை கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி எதிரிகள் சம்பந்தப்பட்ட விடயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க.
அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட விடயங்கள். இப்போ இந்த 4 விடயத்தையும் ஏன் சொல்கிறேன்னா, இந்த விடயங்களை உங்கள் குடும்பத்துக்குள்ளே இன்றைக்கி கொண்டு போகாதீங்க. உங்கள் நிம்மதி கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அதுகளை கொண்டு போய் குடும்பத்தில் இறக்கி வைக்காதீங்க. அப்போ குடும்ப சூழ்நிலையே உங்களுக்கு சில நிம்மதி மனம் குலையிறதுக்கான சூழ்நிலைகள் வரக்கூடும். அப்போ இன்றைக்கி கொஞ்சம் நீங்கள் அவதானமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. மேலும் இந்த நாளில் உள்ள அவதானத்தை நீங்கள் பெருக்கிக் கொள்வதற்கும் இந்த நாள் நன்மைக்குரிய நாளாக மாற்றி அமைத்துக்கொள்ள விநாயகர் வழிபாடு, பெண் தெய்வங்கள் வழிபாடு, முக்கியமாக ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது கேட்குறது, அதோட குலதெய்வ வழிபாடு, கர்ணநவத்து யோகாதி வழிபாடுகள் செய்யுங்க. அடுத்து மகர ராசி நேயர்கள், இந்த யோகமான நாள். தம்பி தங்கைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு சில முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாள். பூர்வீக சொத்துக்களில் தம்பி தங்கைகளோட சில கருத்து வேறுபாடு இருந்தால் அதுகள் தீரக்கூடிய நாள். காதல் விவகாரங்களில் உங்கள் முயற்சியால் வெற்றிகளை அடையக்கூடிய நாள். குழந்தைக்கு பாடுபட்டு கொண்டு இருந்தால் அந்த குழந்தைக்கான வழிகளோ அல்லது அதுக்கான சம்பந்தப்பட்ட நன்மையான சுப செய்திகள் கேட்கக்கூடிய நாளாக இருக்கிறது. மேலும் இந்த நாளுடைய தன்மைகளை வளர்த்து கொள்வதற்கும் பெருக்கிக் கொள்வதற்கும் வெற்றிகளை பெறுவதற்கும் நீங்கள் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, அதோட முருகப்பெருமான் வழிபாடும் செய்து கொள்ளுங்க. அடுத்து கும்பராசி நேயர்கள், இன்றைக்கி நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா தாய், தாய் வழி உறவுகள், சொத்து, அசையும் சொத்து, அசையாம் சொத்து, கணவன் மனைவி இடையிலே உறவுகள், ஒற்றுமை, கருத்து வேறுபாடுகள் இப்படி இருந்தாலும் கொஞ்சம் அதை அனுசரித்து போகக்கூடிய நாளாக பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ இன்றைய நாளில் மேலும் நன்மைகள் பெற பெண் தெய்வ வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு மற்றும் புதன் பகவான் வழிபாடு. இதோட நான் எப்பவும் சொல்லக்கூடிய விஷயந்தான் ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் பண்ணிக்கொள்ளுங்க, இல்லாட்டி கேட்டுக்கொள்ளுங்க. குலதெய்வ வழிபாடு, கர்ண யோகாதி வழிபாடு செய்வது சிறப்பு தரும். அடுத்து மீன ராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் தம்பி தங்கைக்கு இடையிலான விடயங்களை கொஞ்சம் அவதானம் செலுத்துங்க. கருத்து வேறுபாடுகளோ உங்கள் கருப்புக்கு மதிப்பு இல்லாமல் போகிறதோ வாய்ப்புகள் இருக்குது. அவங்க சம்மந்தப்பட்ட விடயத்திலும் ஏதாவது சில இன்னல்கள் வரக்கூடிய இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் எடுக்கிற முடிவே சில நேரங்களில் தடங்களாக இருக்கும். உங்கள் செயற்பாடே ஏதோ ஒரு தடங்களுக்கு வரும். அதனால் இன்றைக்கி எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் கொஞ்சம் அமைதியும் நிதானத்தையும் பயன்படுத்துங்க. பயணங்கள் செல்லும்போது கொஞ்சம் சிந்திச்சு செல்லுங்க. இந்த பயணத்தால் விஷயங்கள் இருக்காது. மேலும் இந்த நாளில் வெற்றிகளை பெற நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு, அடுத்தது குரு பகவான் வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு, அதோட குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகள் செய்வது இன்றைய நாளில் மேலும் சிறப்பை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை. ஸோ இந்த நற்சிந்தனை நான் இப்போ ஏன் இந்த நற்சிந்தனை பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஒவ்வொரு முறையும் சொல்லும்போது இந்த கர்ணநாதன் யோகாதிபதியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு குழப்பமாக இருக்கும், யார் இந்த கர்ணநாதன், யார் இந்த யோகாதிபதி அப்படின்னு. இந்த ரெண்டு விடயத்தையும் நான் ஒரு சுருக்கமாக ஒரு சின்ன விளக்கொன்று தரேன், இதே உங்களுக்கு நின்மையை தரும். ஜாதகங்களில் பஞ்சாங்கம் அப்படின்னு ஒரு விடயம் இருக்குது. அந்த பஞ்சாங்கம் நாள், வாரம், திதி, யோகம், கரணம் அப்படிங்கிற 5 விடயங்களை உள்படுத்தி தான் அந்த பஞ்சாங்கம் இருக்குது. ஒரு பிறக்கும் ஒரு ஜாதகமாக இருக்கட்டும், பிறப்பின் மூலம் ஒரு ஜாதகத்தை பார்த்தாலும் சரி, இறக்கும் போது ஒரு நேரத்தை பார்த்தாலும் சரி, இந்த 5 விடயத்தையும் சேர்த்து தான் நம்ம பார்க்கணும். இது இடைப்பட்ட நேரங்களில் ஒரு நல்ல காரியத்துக்கோ ஏதோ ஒரு விடயத்துக்கு நாள் குறிப்பதாக இருந்தாலும் இந்த பஞ்சாங்கங்கிற விடயம் தேவை. நாள் என்றால் நட்சத்திரம், வாரம் என்றால் எந்த கிழமையில் பிறந்தீங்க, திதி அது நார்மலாக எல்லாருக்கும் தெரியும். வளர்ப்பிறையில் ஒரு 14 திதியும், தேய்பிறையில் ஒரு 16 திதியும், அதுக்கு அங்கிட்டு ஒரு அமாவாசையும் பௌர்ணமி திதியும் இருக்குது. அதே மாதிரி நாம யோகங்கள்னு சொல்லி இருக்குது. அது 27 நாம யோகம் வரும். அதில் ஒரு யோகி வருவார், ஒரு அவயோகி வருவார். அப்போ அதில் யோகி நம்ம எடுத்து பேசுகிற விடயம். இந்த யோகிங்கிறவர் யார் அப்படின்னா 10 தாய்க்கு சமனானவர், எங்களுக்கு யோகங்களை கொடுக்கக்கூடியவர், அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியவர். இந்த யோக யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு, ஒருவருடைய யோகி யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு, அந்த யோகியினுடைய நட்சத்திர சாரங்கள் அப்படின்னு சொல்லப்படுற நட்சத்திரங்களில் விடயங்கள் செய்தால் வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒருத்தருடைய பதிவை நான் பார்த்தேன். அப்போ அந்த மாதிரி சில வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த கர்ணநாதன் யார்? 11 கரணங்கள் இருக்குது. பவக்கரணம், பாலவக்கரணம், கௌளவக்கரணம், தைத்துளை கரணம், கரசை கரணம், வணிசை கரணம், பத்திரை கரணம், சகுனி கரணம், சதுர்பாத் கரணம், நாகவ கரணம், கிங்ஸ்துக்கின கரணம். இப்படி 11 கரணங்கள் இருக்குது. இதில் 7 கரணங்கள் சரக்கரணங்களாகவும் 4 கரணங்கள் சிறக்கரணங்களாக இருக்குது. இந்த 7 கரணங்களில் பத்திரை கரணம், வளர்ப்பிறை கரணம் வரை, வளர்ப்பிறை பத்திரை கரணம் சுபகரணமாகவும் மற்ற கரணங்கள் அசுப கரணமாகவும் சொல்லப்படுது. அப்போ 7 கரணங்களில் பவக்கரணம், பாலவக்கரணம், கௌளவக்கரணம், தைத்துளைக்கரணம், கரசைக்கரணம், வனுசைக்கரணம். இந்த கரணத்தோட வளர்ப்பிறை பத்திரை கரணமும் சுபகரணமாக இருக்குது. அப்போ இந்த கரணங்கள் வந்து என்ன செய்யும் அப்படின்னா, கர்ணநாதன் கைவிட்டால்தான் மரணம் ஏற்படும். இதுதான் முன்னோர்கள் சொல்லி வைத்தது, கர்ணம் தப்பினால் மரணம் அப்படின்னு. இப்போ கர்ணம் தான், கர்ணநாதன் தான் உங்களுடைய பர்சனல் பொதிகார்ட். ஒரு விஷயத்தை ஆரம்பிப்பதற்கு, ஜெயிப்பதற்கு, வரக்கூடிய பிரச்சனைகளை என்கவுண்டர்னு சொல்லப்படுகிற எதிர்கொள்வதற்கு, அதை கடந்து செல்வதற்கு உறுதுணையாக இருக்கிறது. அப்போ இந்த கர்ணநாதனை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும், யோகாதிபதியும் தெரிஞ்சுக்கொள்ளணும். இவங்க ரெண்டு பேரையும் வழிபட வழிபட உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில் இன்னல்கள் தீரும், அதிர்ஷ்டங்கள் பிறக்கும். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை இதே நேரம் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.